நம்ம நாடு வந்து ஒரு ஜனநாயக நாடு. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். ஜனநாயகத்தில் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. அதை வந்து தவறாக திமுக பார்க்க போகிறதில்ல. அரசுடைய செயல்பாடுகளில் அவர்களுடைய குறைகளை அவர்கள் சொல்வதற்கு உரிமை இருக்குது. அவர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக மாண்பு முதல்வர் அவர்கள் அதை தீவிரமாக பரிசீலிப்பார்கள். மாண்பு முதல்வர்களை பொறுத்தவரையில் எந்த குற்றச் செயல்களும் அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் சட்டத்தின் முன் நிறுத்தாமல் விடப்போவதில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறார். எனவே இந்த விஷயங்களை வந்து நிச்சயமாக முறையான நடவடிக்கையை நம்முடைய மாநில அரசு எடுக்கும்.
தொடர்ந்து வந்து அண்ணாமலை வந்து நம்பிக்கை துரோகி எடப்பா எடப்பாடினும் எடப்பாடி வந்து அண்ணாமலையை நம்பிக்கை துரோகினும் தொடர்ந்து வார்த்தை வார்த்தை போர் தொடர்ந்துட்டு இருக்கு.
கூலிப்படையின்
இதை நீங்க எந்த ஆங்கிள் பார்க்க
ம் அவங்களுக்குள்ள என்ன கொடுக்கல் வாங்கல், எதை ஏமாத்தினார் நமக்கு தெரியாது. அதில் நம்ம அதை பற்றி சொல்ல எதுவும் இல்லை.
கூலிப்படையின் கூடாரமாக தமிழகம்.
நம்ம அவர் வந்து அவருடைய காலகட்டங்களில் அதிகாரமே இல்லாமல், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் அவர்கள் எவ்வளவு காலம் அதிகாரத்தை தங்கள் கையில் வைத்திருந்தார்கள், எப்படி தமிழ்நாட்டு வளங்களை எல்லாம் சுருட்டினார்கள், இதெல்லாம் உலகறிஞ்ச கதை. இப்போ அவங்களால எதுவும் பண்ண முடியல, அதில் எதையாவது கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். குற்றச்செயல்கள் நடைபெறுகிறது, நடந்து கொண்டே இருந்தது. குற்றச்செயல்களை ஒரே நேரத்தில் நடத்த முடிய தீர்க்க முடியுமானா முடியாது. குற்றச்செயல்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கான முயற்சிகளும், குற்றச்செயல்கள் நடைபெற்ற பின் அவற்றை ஒடுக்குவதற்கான முயற்சிகளும் எப்படி ஒரு அரசு எடுக்கிறது என்பதை பார்ப்பது தான் இப்போ இருக்கக்கூடிய சூழல். தமிழ்நாட்டில் த தலைவருடைய ஆட்சி வந்த பிறகு எந்த குற்ற செயல் செய்தவர்களும் சட்டத்தின் பிடியில் சிக்காமல் இல்லை. அவர்களை சிக்க வைத்து முறையாக நடவடிக்கை எடுத்து வருகிறது நம்முடைய அரசு.
இடைத்தேர்தல் கள நிலவரம்.
எத்தனை வாக்கு?
ஒரு கணிசமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு ரெண்டு நாள் அங்கே போயிருந்தேன். சாமானிய மக்கள் மத்தியில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு திட்டங்கள் சென்றடைந்திருக்கிறது. அவர்கள் வந்து இந்த மத ரீதியான மக்களை ஒருங்கிணைத்தல், ஜாதி ரீதியாக ஒருங்கிணைத்தலை விரும்பலை. ஏன்னா பல இடங்களில் இந்த ஜாதி ரீதியாக காஸ்ட் போலரைசேஷன் அல்லது ரிலீஜியஸ் போலரைசேஷன் வந்து மக்களுடைய அமைதியான வாழ்க்கையை பாதித்து அவருடைய வளர்ச்சியை பாதிக்கிறது. இதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு மக்கள் வந்து ஜாதி ரீதியாக ஒருங்கிணைப்பையும் மத ரீதியான ஒருங்கிணைப்பையும் முற்றிலுமாக தமிழக மக்கள் விரும்பவில்லை.
விழு
எனவே இந்த தேர்தலில் வந்து திமுகவுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும்.
விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த அளவில் மகளிர் உரிமை திட்டம் வந்து வெறும் அறுபதாயிரம்.
எப்போவுமே களத்தலைவரும் தெரியாமல் பேசக்கூடியவர். நான் நேற்று முன்தினம் கூட மக்கள் கோரி குறை தீர்ப்பு தீர்வு தளம் என்ற நிகழ்ச்சி நடத்தினேன். நிறைய மக்கள் வந்திருந்து அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு கிடைக்கலன்னு கொஞ்சம் பேர் சொன்னாங்க. அவங்க மனுக்களை நாங்கள் வரிசை பரிசீலனை பண்ணி பார்த்ததில் அவங்க வந்து வங்கி க கடன் எடுப்பதற்காக இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு உண்மையிலே இன்கம் இல்லை, ஆனால் இன்கம் டேக்ஸ் சான்று வைக்கலைன்னா நாங்கள் கடன் கிடைக்காது சொன்ன காரணத்தை நாங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோன்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு. இப்படி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம்.
இதை வச்சுக்கிட்டு தான் கொஞ்சம் பேருக்கு கிடைக்காம இருந்திருக்கும். அதுலேயும் இப்போ மாண்பு முதல்வர்கள் திரும்ப திரும்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு மூணு தடவை ரிவைஸ் பண்ணியாச்சு, புதிதாக உண்மையான பயனாளி விடுபட்டிருந்தால் அவரை சேர்ப்பதற்கு. ஏன்னா அதை பொறுத்தெல்லாம் தமிழக மக்கள் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. உண்மையான ஆட்களுக்கு கிடைக்காம இருந்தால் அவற்றை திரும்பவும் கன்சிடர் பண்ணணும்னு அரசு சொல்லியிருக்கு. நிச்சயமாக கன்சிடர் பண்ணுவாங்க.
ராகுல் காந்தியின் மணிப்பூர் பயணம் எப்படி பார்க்குறீங்க?
போதுமில்லை. நீங்கள் மணிப்பூர் எம்பி வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு உரை நிகழ்த்தினார். அந்த உரையை கேட்ட பிறகு கூட மோடி அவர்கள் அங்கு சென்று ஒரு சமரச தீர்வை ஏற்படுத்தி அங்கு நீதி தழுவிய அமைதியை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் இது வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. ஏன்னா இன்னைக்கு ஒரு நீதி தழுவிய அமைதி அங்கு மணிப்பூருக்கு தேவைப்படுகிறது. இவங்க நீதியும் வழங்கலை, அமைதியும் வழங்கலை. ராகுல் காந்தி பேருக்காரனை நான் பாராட்டுகின்றேன்.